ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா தேர்ஸ்டே வந்து ஈவினிங்லேருந்து எடுக்கிறேன். தேர்ஸ்டே வந்து ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து வேர்க்கடலை வந்து ஊற வச்சுருந்தேன். காலையிலே வந்து ஊற வச்சுட்டேன். அது வந்து நல்லா ஊறிடுச்சு. இதை கழுவி வந்து வேர்க்கடலை சுண்டல் பண்ண போகிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா பீச்லெல்லாம் செய்வாங்க, வெளியிலலாம் செய்வாங்கல்ல வேர்க்கடலை சுண்டல், அந்த மாதிரி தான் வந்து பண்ண போகிறேன். வாங்க நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வேர்க்கடலை வந்து நல்லா வந்து அலசி எடுத்துக்கலாம் 2-3 டைம் வந்துட்டு. அப்புறம் வேர்க்கடலையில் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சு அடுப்பு மேலே வச்சுட்டு கொஞ்சமாக வந்து உப்பும் சேர்த்து வேர்க்கடலை வந்து ஒரு கொதி வந்தவுடனே விசில் போட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் வந்து போட்டு இறக்கி வச்சுக்கலாம். தண்ணி அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா ஃபுல்லாக வந்து பொங்கி வந்து வந்துடும். அதனால் தண்ணி வந்து பார்த்து கம்மியாகவே ஊற்றிக்கலாம். குக்கரை வந்து மூடி வச்சுட்டு நான் வந்துட்டு அந்த வேர்க்கடலைக்கு வந்து தேவையான மசாலா வந்து செய்கிறதுக்காக நான் வந்து கேரட் வந்து திருவிட்டு இருந்தேன். கேரட்டு, அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, பச்சை மிளகாலாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நான் எப்போ கேரட் வந்து சீவினாலும் பாப்பா 2 பேருமே வந்து கேரட் வந்து பச்சையாகவே நல்லா சாப்பிடுவாங்க. கொஞ்சம் வந்து அவங்களுக்கும் வந்து கட் பண்ணி கொடுத்துட்டு மீதி இருக்கிற கேரட் வந்து துருவி எடுத்துக்கிட்டேன் வேர்க்கடலைக்காக. விசில் போட்டுட்டு அங்கேயே கிச்சன்லேயே நின்றுட்டு இருந்தோம்னா எத்தனை விசில் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம கரெக்டாக ஆஃப் பண்ணிக்க முடியும். வெளியே போயிட்டோம்னா விசில் வரும், பட் நான் ஞாபகமே இருக்காது. எனக்கு அப்படி தான், எத்தனை விசில் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகமே இருக்காது. அதனால விசில் போட்டுட்டு பக்கத்துலேயே நின்று இந்த வேலையெல்லாம் நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். அரை தக்காளி மட்டும் கட் பண்ணிவிட்டு மீதி அரை தக்காளி வந்து அப்படியே வச்சுட்டேன். ஏன்னா லெமனும் வந்து போட போகிறேன். அதனால் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப புளிப்பாயிடுச்சுன்னா சாப்பிட்டா நல்லா இருக்காது. அதனால் அரை மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டேன். பச்சை மிளகாவையும் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது எல்லாத்தையும் கட் பண்ணுறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு 4 விசில் வந்து வந்துடுச்சு. ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் குக்கர் ஓப்பன் பண்ணி வெந்துடுச்சான்னு சொல்லிட்டு பார்த்தேன். நல்லா வந்து வெந்துருந்துச்சு, சாஃப்டாக இருந்தது. இது வந்து காஞ்ச வேர்க்கடலை நான் வந்து காலையிலே வந்து ஊற போட்டதுனால கொஞ்சம் நல்லா வெந்துடுச்சு. இன்னும் நைட்டே தண்ணியில் போட்டிருந்தால் 2 விசிலே வந்து வேக வச்சு எடுத்துருக்கலாம். தண்ணி எல்லாத்தையுமே வந்து வடிகட்டிட்டேன். பாப்பா 2 பேருமே வந்துட்டு இந்த மசாலாஸ்லாம் போட்டால் வந்து சாப்பிட மாட்டாங்க, வெங்காயம் தக்காளி. அதனால் அவங்களுக்கு வந்து வெறும் வேர்க்கடலை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு வந்து இதே குக்கரில் வந்து போட்டு ரெடி பண்ண போகிறேன். எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலை எல்லாம் வந்து ஒரு குக்கரில், இந்த குக்கர்லேயே மாற்றிக்கிட்டேன். மாற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, கேரட் எல்லாத்தையுமே வந்து ஒன்றாவே போட்டுட்டேன். எல்லாத்தையும் வந்து ஒன்றா போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஒரு கரண்டி வச்சு நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டேன். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்துட்டு தூள் உப்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூள் அது இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சமாக போட்டுட்டேன். எல்லாத்தையுமே போட்டு இன்னொரு டைம் நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்டுக்கலாம். அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா நம்ம கரண்டி வச்சு நல்லா குத்து குத்துன்னு குத்துனோம்னா அதில் கொஞ்சம் உடஞ்சி வந்துடும். இந்த மாதிரி வந்து பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வந்து மூடி வச்சுட்டேன். அதுக்குள்ளே இது எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டேன். பாப்பா 2 பேர்த்துக்குமே வந்துட்டு போட்டு கொடுத்துட்டேன். மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வந்து லெமன் வந்து சேர்த்துட்டு மூடி வச்சேன். லெமன் சேர்க்குறது வந்து நான் வீடியோ எடுக்கலை. லெமனும் சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் வந்து மூடி வச்சுட்டேன். கொஞ்சம் நேரம் எல்லாமே ஊறினதுக்கப்புறம் எடுத்து போட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பீச்சில் அப்புறம் ரோட்டோரத்துலலாம் விற்பாங்க இல்லையா, அதே மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
வேர்க்கடலை மசாலாலாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு டின்னர் தான் ரெடி பண்ணணும். இன்றைக்கி வந்து சப்பாத்தியும் பன்னீர் மசாலாவும் பண்ண போகிறேன். மாவு வந்து சப்பாத்தி மாவு வந்து இவ்வளோ தான் இருந்தது கொஞ்சமாக. சரி அதையுமே வந்து எல்லாத்தையும் கொட்டிட்டு பாத்திரத்தை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருவோம், கழுவி வச்சுருவோம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொட்டிட்டேன். இந்த மாவு கூட கடையில் வாங்கின மாவு வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். அந்த மாவு வந்து நானே வீட்டில் அரைச்ச மாவு, இது வந்து கடையில் வாங்கின மாவு. ரெண்டுத்தையும் சேர்த்து செய்யும்போது எனக்கு ஒன்றும் பெருசாக டிஃப்ரெண்ட் தெரியல, நல்லா தான் இருந்தது. சப்பாத்தி உருட்டுறதுக்கும் ஒரு கிண்ணம் எடுத்து மாவை வந்து கொட்டி வச்சுட்டு மீதி மாவை வந்து நல்லா வந்து டைட்டாக வந்துட்டு கட்டி வந்து வச்சுட்டேன். ஏன்னா உள்ளே பூச்சி எதுனா போயிடும். நான் வந்துட்டு சப்பாத்தி மாவு வந்து நார்மலாக தான் பிசைவேன். ஒரு சில டைம் வந்திங்கன்னா கொஞ்சமாக வந்து வெது வெதுன்னு இருக்கிற தண்ணி ஊற்றி பிசைவேன், நல்லா சாஃப்டாக வரும். அப்படியே வந்து நம்ம நார்மலாக வாட்டர் ஊற்றி பிசைஞ்சாலுமே நல்லா சாஃப்டாக வரும். கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிட்டு நம்ம நார்மலான தண்ணி வந்து ஊற்றி நம்ம பிசைஞ்சோம் அப்படின்னா சூப்பராக வந்து சாஃப்டாக வரும். நான் அப்படி தான் வந்து செய்வேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். நிறைய தண்ணி ஊற்றிட்டோம்னா கொஞ்சம் கொல கொலன்னு ஆகிடும். லைட் லைட்டாக தெளித்து தெளித்து நம்ம பிசைஞ்சு விட்டுட்டோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை வந்து கொஞ்சம் நேரம் ஊறணும், ஒரு 1 hour ஆச்சு ஊறணும். அப்போ தான் வந்துட்டு நல்லா சப்பாத்தி சாஃப்டாக வரும். இந்த மாதிரி மாவு வந்து தூக்கி தூக்கி அடிக்கும்போது எனக்கு சிரிப்பாக வரும். யார் மேலேயாவது கோவம் இருந்தால் அவங்கள வந்து இந்த மாதிரி அவங்கள வந்து இந்த மாவுன்னு நினச்சிட்டு நம்ம தூக்கி தூக்கி அடிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எனக்கு அதுதான் வந்து ஞாபகம் வரும். அப்படி யாராவது நீங்கள் நினச்சிருக்கீங்களா, அப்படி அடிச்சிருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். மேலே வந்து காயாமல் இருக்கிறதுக்காக மேலே மட்டும் லைட்டாக வந்து எண்ணெய் தடவி ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து ஊறிட்டு இருக்கட்டும். அது வந்து ஒரு ஓரமாக வச்சுட்டேன் மூடி போட்டு. இந்த கேப்பில் வந்துட்டு பால் வந்து காய்ச்சிட்டு எல்லாருக்கும் டீ போட்டு கொடுத்துட்டு பாப்பாவுக்கும் பால் ஆற்றி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு பால் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இப்போ வந்து காய்ச்சிட்ருக்கேன். டீ போட்டு குடிச்சிட்டு அப்படியே வந்துட்டு பாப்பாங்க கூட வந்து கொஞ்ச நேரம் வந்து ஹோம் ஒர்க்லாம் சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 6 o'clock போல் வந்து பன்னீர் எடுத்துகிட்டு வந்துட்டு நான் வந்து கட் பண்ணி சரி ஓகே குழம்பு வச்சிடலாம், அதுக்கப்புறம் சப்பாத்தி போட கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர் வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த எல்லா பன்னீரும் வந்து வைக்கல, கொஞ்சம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன், இன்னொரு நாள் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதிகமாக இருந்தது எங்கள் 2 பேருக்கு மட்டும்தான். பாப்பா 2 பேருமே வந்துட்டு ஜாமில் தான் சாப்பிடுவாங்க எப்போவுமே சப்பாத்தி. அதனால் எங்கள் 2 பேருக்கு இவ்வளோ போதும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு பன்னீரை வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காக கொஞ்சமாக வந்து ஒரு வாணலில் ஆயில் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஆயில் சேர்த்துட்டு ஆயில் காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பன்னீரை வந்து எடுத்து போட்டுக்கலாம். நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். இது கூடவே கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து உப்பு, இது மட்டும் போட்டு வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தேவைன்னா மிளகாய் தூள் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பன்னீரை வந்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு இதை வந்து மாற்றிக்கலாம் ஒரு பிளேட்டுக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்துட்டு வெங்காயம், பூண்டு, இஞ்சி, அதுக்கப்புறம் தக்காளி எல்லாமே வந்து அரைச்சிட்டேன். நான் வந்துட்டு இன்றைக்கி பட்டர்லாம் எதுவுமே வந்து சேர்க்கலை. சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு சிம்பிளாக ஒரு கிரேவி தான் சப்பாத்திக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பேனில் வந்துட்டு அதே பேனில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நம்ம எடுத்து நான் வந்து இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாமே ஒன்றாவே சேர்த்து அரைச்சிட்டேன். அது எல்லாத்தையும் வந்து போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க தக்காளியுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
தக்காளி வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக மூடி வச்சு வந்து அதை வேக விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்துட்டு குழம்பு மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு தனியாத்தூள், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் வந்து ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம், அதனால் மஞ்சத்தூள் நான் சேர்க்கல. உப்பு இது எல்லாத்தையும் வந்து போட்டு நல்லா வந்து கொஞ்சமாக கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் வந்துட்டு கொஞ்சம் முந்திரி பருப்பும் அரைச்சி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து சேர்க்கல, நாங்கள் 2 பேருக்கு தான், எப்படி செஞ்சாலும் மீந்துடும். அதுக்காக வந்துட்டு நான் வந்துட்டு சிம்பிளாகவே வந்து செஞ்சுக்கிட்டேன். நிறைய பேர் இருந்தாங்க அப்படின்னா இதில் வந்து கொஞ்சமாக வந்துட்டு முந்திரி பருப்பு அரைச்சி சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கிரேவியும் நல்லா திக்காக கிடைக்கும். குழம்பு வந்து மூடி போட்டு வச்சுட்டு அது கொதிக்கிற கேப்லேயே வந்துட்டு சப்பாத்திக்கு வந்து உருண்டை வந்து பிடிச்சி வச்சுட்டேன். குழம்பு நல்லா கொதித்து கிரேவி நல்லா திக்கானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீரை வந்து அதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கலரி கலரி விட்டுக்கலாம். பன்னீர் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டைம் வந்து உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு கொஞ்சம் நேரம் வந்து கொதிக்க வச்சு இறக்கி வச்சிடலாம். அவ்வளோதான். கொத்தமல்லி தழை இருந்தால் கொத்தமல்லி தூவிக்கலாம். நான் வந்து வெங்காயத்துக்கூடயே வந்து பட்டை லவங்கம் எல்லாத்தையும் வந்து போட்டு அரைச்சேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் தாளிக்கும் போது பட்டை லவங்கம் வந்து சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இறக்கி வச்சுட்டதுக்கப்புறம் சப்பாத்தி வந்து தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். சப்பாத்தி வந்து இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ரவுண்டாக தேய்ச்சிட்டு இந்த ஓரத்தில் 4 கார்னர்லேயும் வந்து மடித்து விட்டுட்டு அது மேலே மறுபடியும் மாவு தூவி மறுபடியும் வந்து அதை உருட்டி நீங்கள் போட்டிங்கன்னா சப்பாத்தி வந்து ரொம்பவே வந்து சாஃப்டாக வரும். அடுத்த நாள் வச்சு சாப்பிட்டாலுமே வந்து நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே மட்டும் லைட்டாக எண்ணெய் தடவி இல்லைன்னா நெய் தடவி நம்ம போட்டு எடுத்தோம்னா சப்பாத்தி வந்து ரொம்பவே சாஃப்டாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாப்பா 2 பேர்த்துக்குமே வந்து சப்பாத்தி வந்து போட்டு கொடுத்தேன். ஜாம் வந்து தடவி கொடுத்தேன். சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஃபோன் பார்த்துட்டே தான் சாப்பிடுவாங்க. டிவி போட்டு விட்டாலும் என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் நேரம் அந்த சாப்பிட்ற நேரம் கொஞ்சம் நேரம் வந்து ஃபோன் வச்சோம்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்றாங்க. அவங்களாவே வந்து கையில் எடுத்து சாப்பிட்றாங்க. அதனால தான் கொஞ்சம் நேரம் வந்து ஃபோன் கொடுப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்களும் எடுத்து போட்டு பாப்பா சாப்பிட்டதுக்கப்புறம் நாங்களும் எடுத்து வச்சு சாப்பிட்டோம். சப்பாத்தி பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப் பண்ணிவிட்டு பாருங்கள். மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.